அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமைங்க. வார வாரம் புதன்கிழமைங்க நம்ம தாளவாடிங்க, அதாவது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கு ஏலம் நடக்குங்க. இந்த மண்டிங்க பாரதிபுரம் அப்படிங்கிற பகுதியில் செயல்பட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுநூற்றி பதினேழு கிலோ பாக்கு விற்பனையாக இருக்குதுங்க. மொத்த பாக்கு வர்த்தகம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி பதினேழு ரூபாங்க. இன்னைக்கு நடந்த பாக்கு ஏலத்தில் பார்த்தீங்கன்னா வறண்ட பாக்கு காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா அறுபத்தி ஆறு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக நூற்றி அறுபத்தி நாலு ரூபா அறுபத்தாறு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க பச்சை பாக்கு காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நாற்பத்தி அஞ்சு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க பாக்கு பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி ஆறு ரூபா அறுபத்தாறு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேடா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க.
நன்றி, வணக்கம்.